நான் உங்கள்கிட்ட விவரமே சொன்னேன். சரியா?
சரி சரி சரி
கூப்பிடுவோமா? மன உருகி கூப்பிடுங்க. உங்கள் அண்ணனை உள்ளத்தில் நினச்சி கூப்பிடுங்க.
சரி.
ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்குன அம்மா கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி, இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். அவங்க அண்ணன் வந்து பேசணும் தான் செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் வரணும், எனக்கு தெரியாது. ஆத்தா ஈஸ்வரி உன் குரல் கேட்க அந்த மயன் ஓடி ஓடி வந்திருக்காங்க. ஆத்தா ஈஸ்வரி வாயிட்டு கூப்பிடுங்கப்பா. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வா, மாரி தாய் என்னை பெத்த ஆத்தா கட்டை அவுத்து எறிஞ்சிட்டு எதுவாக இருந்தாலும் அந்த மயனை வந்து பேச வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி உள்ள உருகி வா, ஆத்தா தாயி ஏழைக்கு இறங்கி வா, ஆத்தா ஈஸ்வரி வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா. கூப்பிடுங்கப்பா, கூப்பிடுங்கண்ணே, வாத்தான்னு கூப்பிடுங்க, குரல் கேட்கணும்.
ஈஸ்வரன் அண்ணே வாங்க. பார்த்தா
ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வாங்க. ஆத்தா ஈஸ்வரி பத்தினி தலைக்காரி இந்த மயனுடைய அண்ணன் வந்து பேசணும். ஆத்தா தாய் வா, என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி வா, மன உருகி வரணும். ஆத்தா எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறிஞ்சிட்டு வா, எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் விலகணும். என் பிள்ளை எதுக்கு இருந்துச்சு, மயங்களுடைய கிரகமா இல்லை பிள்ளைக்கு உடம்பால வந்த வியாதியா? ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வரணும். எந்த செய்வனையா இருந்தாலும் கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா, உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை. என் தாய் வரணும். ஆத்தா ஈஸ்வரி கருவறைக்கு காட்சியா வந்து வரணும். என்னை பெத்த அம்மா கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வா தாய். ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வா, உள்ள உருகி வா, எழும்பணும். என் தாய் எழுப்பி கொடுத்த ஆத்தா ஈஸ்வரி கூப்பிடுங்கப்பா, வாய் விட்டு கூப்பிட்டாத்தே என் குரல் கேட்கணும்.
அ- அம்மனை கூப்பிடவா?
அம்மாவையும் கூப்பிடுங்க, உங்க அண்ணனையும் கூப்பிடுங்க, வாய் விட்டு கூப்பிடுங்க. வாங்கன்னு சொல்லுங்க.
அம்மா வாங்க, அம்மா வாங்கம்மா.
ஆத்தா வாத்தா வர சொல்லுத்தா எங்க அண்ணனையும் சொல்லுங்க, வாய் விட்டு கூப்பிடணும்.
ஆத்தா ஆத்தா அண்ணனை வர சொல்லுங்க அம்மா.
ஆத்தா ஈஸ்வரி தாய் வாய் விட்டு கூப்பிடுங்க, அப்பத்தே அவளுக்கு குரல் கேட்கணும் அம்மாவுக்கு. ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வா, ஆத்தா தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வா, மன உருகி வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் வா, என்னை பெத்தம்மா ஏழைக்கு இறங்கணும்மா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறி வா. இன்னைக்கு என் கூட பிறந்த அரசை எதனால இறந்தேன்னு தெரியாம வந்து உட்காந்துருக்கீன்னு சொல்லியிருக்கப்பா, உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
இன்னைக்கு என் மயன் வந்து நல்லா இருந்த மயன், சரியா?
ஆமாம் ஆமாம்.
எந்த நோய் நொடியில என் பிள்ளை படுக்கலை, சரியா?
சரி.
உண்மையா பையாப்பா? சொல்லுப்பா, சொல்றது பதில் சொல்லுப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
நோய் நொடியெல்லாம் படிக்கல படுக்கலை என் பிள்ளை, சரியா?
சரி சரி.
சிங்கம் மாதிரி இருந்த பிள்ளை, சரியா?
ம். சரி.
யார் எந்த வம்புக்கும் போகா தும்புக்கும் போகா தா உண்டு தா வேலை உண்டுன்னு இருக்க மயன், சரியா?
ஆமாம். ம்.
என் பிள்ளைக்கு என்ன செஞ்சுச்சு, யார் எந்த செய்வனை வச்சாலும் பில்லி சூனியத்தினால என் மயன் வந்து இறந்தேனான்னு தெரியல. என் கூட பிறந்தவன் நல்லா இருந்த மழைகல் மாதிரி இந்த மயன் எப்படி இறந்தேன்னு எங்களுக்கு தெரியல. திடீர் மரணம், சரியா?
ஆமாம் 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 ஆமாம்
இருந்திருந்தாப்புல முடியலைன்னு சொன்னதே தெரியும், கொண்டு போனா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஆமாம்.
உண்மையா பையா?
உண்மை.
சரியா? இன்னைக்கு யாருனாலையும் தெரியலைன்னு வந்து உட்காந்துருக்க, அது எப்படி திடீர்னு இறக்க முடியும்?
ஆமாம்மா. ஆ.
எங்க அண்ணனுக்கு எந்த வியாதியுமே இல்லை, சரியாப்பா?
ம். சரி.
நல்லா இருந்த மயன், நாலு பேர் மாதிரி நல்லா இருந்த இருந்த மயன் இன்னைக்கு எப்படி இறந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லி உட்காந்துருக்கப்பா.
ம். ஆமாம்.
இன்னைக்கு யார்த்தா என்னத்தா பண்ணுனா, என் குடும்பத்தை யார் அந்த படுத்தி இன்னைக்கு எங்கள் குடும்பம் நிராகதியா நிற்கிதுன்னு சொல்லியிருக்க, உண்மையா பையா?
உண்மைதான்.
இன்னைக்கு மழைகள் போல இருந்த என் அண்ணன் இன்னைக்கு மாண்டு போய் எங்கள் குடும்பமே இன்னைக்கு தலைகள் தான் நிற்கிது, வீணா போய் நிற்கிதுன்னு சொல்லிட்டேன், சரியா?
உண்மை உண்மை.
எடுத்து பார்க்க நாதியில என் அண்ணன் வந்து நூறு பேர்த்துக்கு சாப்பாடு போடுவார்.
சரியாப்பா?
ஆமாங்க.
அவ்வளவு தகுதி உள்ள மனுஷன் இன்னைக்கு இழந்து இன்னைக்கு எங்கள் குடும்பம் அப்படியே ரோசாப்பூ மலர் மாதிரி இருந்து இன்னைக்கு வாடி வதங்கி போய் கிடக்குறோம் எங்கள் குடும்பத்தில். எதுனாலையும் தெரியல தாயி, எங்களுக்கு வந்து சொல்லணும்னு சொல்லிட்டே இங்கே வந்து உட்காந்துருக்க.
ஆமாம்.
சரியாப்பா?
ஆமாம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தொழில் செஞ்சல ஒருத்தனோட நமக்கு வம்பு வந்துச்சுலப்பா.
ம். சரிங்கம்மா.
உன் அண்ணன் தேப்பா பேசுறீ.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தனோட நமக்கு வம்பு வந்துச்சுல்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
சரி. ஞாபகம் இல்லையே.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடிப்பா, இப்ப இல்லை.
ஆ. ம்.
சரியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் கூட ஒருத்தன் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கேன், பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீனா இல்லையா?
சரி. ஆமாம்.
சொன்னீனா இல்லையா?
ஆமாம். ஆ.
ஞாபகம் இருக்கா இல்லையா?
சொல்லுங்க.
சொல்லுப்பா. நான் அண்ணன் தெரிஞ்சாத்தே உனக்கு நான் பதில் அடுத்து சொல்ல முடியும்.
இல்லை, யாருக்கும் எனக்கு தெரியல. எங்கே சண்டை நடந்துச்சு எங்கேன்னு எனக்கு தெரியலையே.
நான் சொன்னீனா இல்லையா? உன்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குடான்னு சொன்னீனா இல்லையா?
ஆமாம்.
சொன்னீனா இல்லையா?
ஆமாம், பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் அது கரெக்டாக சொல்லலை.
அதைத்தான் சொல்றேன், பிரச்சனை இருக்குன்னு சொன்னில்ல, உன்கிட்ட சொன்னீனா இல்லையா?
ஆ. ஆமாம்.
அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாம்.
ம் ஒருத்தன் நம்மள்ட்ட பிரச்சனை பண்ணி என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்ப்பான்னு சொன்னீனா இல்லையா?
ஆமாம்.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம்.
நீ கேட்டதுக்கு துரி துரி கேட்டியா இல்லையா?
ஆமாம்.
யாருனால எதனால சொல்லுங்கண்ணேன்னு கேட்டியா இல்லையா?
ஆமாம்.
கேட்டியா இல்லையா?
கேட்டேன் கேட்டேன்.
அதுக்கு நான் என்ன சொன்னேன்? இருப்பா பார்த்துக்கலான்னு சொன்னீனா இல்லையா?
ஆமாம்.
சொன்னீனா இல்லையாப்பா?
ஆமாம்.
சொன்னில்ல.
ம்.
சரியா? நம்ம தொழிலில் வந்த வேண்டிய ஒருத்தன்.
சரி.
சரியா?
ம்.
நம்ம ரத்த சொந்தம் இல்லை.
ஆ.
சரியா? உதவின்ற வந்தவனுக்கு நான் உதவி செஞ்சவன் அவன்.
சரி.
சரியா? நல்ல பழக்கத்துல இருந்தவன் நம்ம வீட்டுக்கு.
சரி.
சரியா? நம்ம வீட்டுக்கு வரப்போக இருப்பேன்.
ம்.
சரியா? நண்பனாத்தே என்னுடைய உயிர் நண்பன் சொல்ற அளவுக்கு இருந்தவன் என் கூட.
ம்.
சரியா?
சரி.
நாவும் இருக்கா இல்லையாப்பா? உனக்கு தெரியுதா தெரியல அண்ணன் சொல்லி வர்றது?
ஞாபகம் இருக்கு, சொல்லுங்க.
அவன் தான் காரணம்னு சொல்லி வரிப்பா.
சரி.
சரியா?
சரி.
நான் இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து ஏன் இறந்தேன்னு தெரியலையே, மடகல் மாதிரி இருந்த அண்ணன் எப்படி மடங்கினேன்னு தெரியலன்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்.
சரியா? அண்ணனுக்கு காரணமே அவன்தே, அவன்தே அண்ணனுக்கு எமே.
சரி. ம்.
சரியா? வேற யாரும் இல்லை.
சரி. ம்.
சரியா? நான் எந்த வம்புக்கும் போக மாட்டேன்னு உனக்கே தெரியும். எது சொன்னாலும் பொறுப்பான்னு சொல்லுவேன்.
ஆமாம்.
சொல்லுப்பா, பொறுப்பா பாத்துக்கிறோன்னு சொல்லுவேன்.
ஆமாம். ஆமாம்.
சரியா? இன்னைக்கு அவன்தே என்னைய வந்து இன்னைக்கு சாச்சதுக்கு காரணம். என்னைய கத்தி எடுக்கல, அடிக்கலை, முதிக்கலை, வாய் வார்த்தையில வந்தது.
சரி. ம். ம்.
சரியா?
சரி.
வாய் வார்த்தைதேப்பா.
சரி.
சரியா? இருந்திருந்தாப்புல என்ன செய்துனே தெரியலேன்னு சொன்னில்ல.
ஆமாம். ஆ.
சரியா? அவனே காரணம். சரியா?
என்ன செஞ்சான் அந்த ஆளு?
அண்ணனுக்கு வந்து அவனே செய்வனை வச்சவன்.
சரி.
சரியா?
ம்.
வேற யாரும் எனக்கு வந்து எந்த எதிரியும் இல்லை.
சரி.
சொல்ற மாதிரி நம்ம யாருடைய எந்த வம்புக்கும் போக மாட்டோம்.
ம்.
சரியா?
சரி.
வந்தாலும் நம்ம வந்து ஒதுங்கி போறக்கூடியவங்க.
சரி.
சரியா?
ம்.
எல்லாரும் நம்மளை மதிக்கணும்னு சொன்ன வார்த்தை.
ம்.
சரியா? எல்லாரும் நம்மளை நாலு பேர் மதிக்கணும்னு என்னைக்கு இன்னைக்குன்னு சொல்ற வார்த்தை. சரியா? சண்டை வந்தா நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லிடுவோம்.
சரி. ம்.
சரியா? யாரையும் வந்து எதிர்த்து மோதக்கூடாது.
ம்.
தொழில பல பிரச்சனை வரும், எதிரிய வருவாங்க. நம்மளுக்கு வேலை வெட்டியில எல்லாருமே வந்து நல்லவ மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேர் கெட்டவ வரத்தையும் செய்வாங்க. எல்லாத்தையும் ஜெயிச்சு போகணும், அதே வாழ்க்கைன்னு சொல்லுவேன். சொல்லுவீனா இல்லையா?
ஆமாம்.
சரியாப்பா?
சரி.
அவன் தான் இன்னைக்கு காரணம். என்னை வந்து இன்னைக்கு இழந்து நிற்கிறதுக்கு காரணம் அவன்தே.
சரி.
அவன்தே எனக்கு வம்பு வழக்குக்கு வந்தவே. நல்லவே மாதிரி இருந்து என் கூட பழகி என்னை வந்து மோசம் பண்ணவே அவன்தே. என்னை ஏமாத்துனேன்னு அவன்தே.
சரி. ம்.
சரியா? இன்னைக்கு அண்ணிட்ட நீ என்ன கேட்கணும்னு நினச்சி வந்திருக்க கேளு.
இறந்து திடீர்னு இறந்தது எப்படி இறந்தீங்கன்னு தான் கேட்குறேன்.
அதைத்தேனேப்பா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
யாரும் தெரியலேன்னு சொன்னீல்ல, நல்லா இருந்த
ஆமாம். இல்லை இல்லை, அந்த ஆள் என்ன பண்ணார்? செய்வனை பண்ணி எப்படி வந்தார்? அந்த ஆள் இருக்கிற இடம் வேறு, நம்ம இருக்கிற இடம் வேறு, எப்படி வந்தாப்புல?
வச்சேன்ப்பா. என் பேரை சொல்லிட்டு எனக்கு செய்வனதே அவன்தே வச்சேன்னு சொல்லிலப்பா, புரிஞ்சுக்கப்பா.
சரி சரி. ஆ.
எனக்கு தெரியுமில்ல, அவன்தான் காரணம்.
சரி
சரியா? இன்னைக்கு இன்னைக்கு இல்லைன்றதுக்கு நீ வந்து யாரு யாருனால நான் ம்
சரி சரி. இப்போ உங்கள் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க?
இருக்காங்கப்பா.
சரி.
சரியா?
ம். அவங்க எதுவும் பிரச்சனைக்கு வருவாங்களா எப்படி?
ம் அவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தோகதே, புதுசாலாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.
சரி. ம்.
சரியா?
சரி
எதுவும் புதுசாக பண்ணுறாங்களாப்பா? புதுசாக பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை.
சரி சரி.
சரியா?
சரி.
எல்லாமே பிரச்சனையில இருந்தவகதே. சரியா?
ம்.
இன்னைக்கு காரணம் யாருன்னு தெரியலன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு அவனே காரணம்னு சொல்றேன்னு தெரிஞ்சுக்க.
சரி சரி
சரியா? இன்னைக்கு காரணம் யாருன்னு தெரியல. யார் நமக்கு அண்ணனை நம்ம யார் நம்ம அண்ணனை கொண்டு
சரி. இப்போ அந்த அந்த ஆள்னால பழையபடி எனக்கு எதுவும் பிரச்சனை வருமா வராதா?
நான் இருக்கிப்பா.
சரி சரி
சரியா? அவன் வந்து இனிமேல் எதுக்கும் வரமாட்டேன்.
சரி.
சரியா? என்னை சாச்சப்பே அவன் வந்து அரண்டுட்டேன், அவன் கொஞ்சம் வந்து அடிபட்டுட்டேன்.
சரி சரி.
சரியா? அவனுக்கும் கொஞ்சம் வந்து இப்போ மனசுல வந்து பகில்னு ஆயிடுச்சு.
ம்.
சரியா?
சரி. ம்.
இப்போ வந்து அவனுமே என்ன செய்யறது, நம்மளை வந்து எங்கேயும் சொல்லிடுவாங்களோ கேட்டுருவாங்களோ அப்படின்ற பயத்துல அச்சத்துல உட்காந்துருக்கேன்.
பயத்தில் தான் இருக்கேன் தெரியுது.
சரியா?
ம். சரி
பயத்துலயும் அச்சத்துலயும் உட்காந்துருக்கேன். அவன் வந்து நீ வந்து மீள முடியாது, நீ வந்து எதுக்கு எதுக்க முடியாது உன்னைய.
சரி.
சரியா?
ம்.
நீ வந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கீ பாரு, நாளைக்கு ஏதாச்சும் ஒன்னா நீ எதுக்கு சங்க புடிச்சிருவேன்னு அவனுக்கு தெரியும்.
ம். ம்.
சரியாப்பா?
சரி.
சங்க புடிச்சிருவேன்னு தெரியும். இப்ப கேளு, அண்ணன்ட்ட கேளு, என்ன கேட்டு வந்தேன்னு கேளு.
இல்லை, இதை தான் கேட்க வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை.
நான் இருக்கீடா தம்பி. இன்னைக்கு அண்ணன் இல்லைன்னு நீ அள்ளும் பகலும் வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு அண்ணன் உனக்கு இறங்கலடா.
சரி சரி சரி.
சரியா? இன்னைக்கு நம்ம அண்ணனை விட்டுட்டேமேன்னு துடிக்கிற, நம்ம அண்ணனை விட்டுட்டேமே, நம்ம காப்பாத்தாம விட்டுட்டேமே இன்னைக்கு உன் மனசு அழுகுதுப்பா.
ஆமாம்
இன்னைக்கு நொந்து நூலா வந்து உட்காந்துருக்க அந்த இடத்துல. எப்படியாச்சும் நம்ம அண்ணன் இறந்துறதை சொல், நம்ம அண்ணன் நம்மள்ட்ட பேசுவாருன்னு இன்னைக்கு ஓடியாந்த. சரியா?
ஆமாம்
அந்த அண்ணன் நம்ம அண்ணன் எப்படி வந்து பேசுவாரு, எப்படி சொல்லுவாரு, அந்த குரலை நம்ம கேட்டுருவோமான்னு இன்னைக்கு அப்படியே தலைவரி குளம் ஓடியாந்தடா தம்பி.
ஆமாம்
போட்டுற கிடக்கிறது கிடக்கட்டு, என் அண்ணனே முக்கியம். இன்னைக்கு என் அண்ணன் எப்படி சொல்லுவாருன்னு நான் எங்க அண்ணனை போய் பார்த்து கேட்டு வரணும்.
ம்.
சரியா? இன்னைக்கு முடிவோட வந்திருக்க.
ஆமாம் ஆமாம்.
சரியா? இந்த அண்ணே உனக்கு காமாடு தலைமை நான் காப்பிண்டா. என் வீடு இருட்டா கிடக்குடா, என் வீடு இருட்டா கிடக்கு, என் வீடை இருட்டாக்கிட்டாங்கடா, என் வீடை இருட்டாக்கிட்டாங்க. அவனை நான் அழிக்காம விட மாட்டேன்டா தம்பி. இந்த ஆத்தா அவன் ரத்தத்து மாறி தாயி நானும் வந்து அவனை நான் போட்டு காட்டிட்டா மூணு மாசத்துல விடுறான்.